வணக்கம், welcome to my channel உய்ய உடைய வழி உடையவர் திருவடி. நாம் தினம் ஒரு பாசுரம் என்ற தலைப்பில் திருப்பாவையின் பாசுரங்களை அனுபவிச்சுட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்பாவையின் 16ஆம் பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் நந்தகோபனுடைய காவலர்களை எழுப்புவதாக அமைந்துள்ளது. கடந்த 5 முதல் 15 பாசுரங்கள் வரை தன் தோழிகளை எழுப்பினாள். இப்போ நந்தகோபனுடைய வீட்டின் முன் வந்து அவரின் வீட்டு காவலர்களை எழுப்புகிறாள். பின் வீட்டில் உள்ள நந்தகோபர், யசோதை, பலராமர் என அடுத்தடுத்த பாசுரங்களில் எழுப்பப் போகிறாள். முதலில் இந்த பாசுரத்தில் காவலர்களை எழுப்புவதாக அமைந்துள்ளது. முதல் 3 வரிகளை பார்ப்போம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய். எங்களுடைய ஒப்பற்ற தலைவராக, தனிப்பெரும் தலைவராக விளங்கக்கூடிய நந்தகோபனின் வீட்டு வாயிலை காவல் புரியக்கூடிய காவல்காரரே, இந்த கதவை எங்களுக்காக திறவுங்கள் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் கூப்பிடுகின்றார். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. அவருடைய வீடு என்பது கோயிலாகவே அவர் எடுத்துக்கொள்கின்றார். அது சாதாரணமான வீடு இல்லையே, கிருஷ்ண பரமாத்மா இருக்கின்ற இடம் கோயில் தானே. அதான் மாளிகைன்னு கூட சொல்லாம கோயில்னு சொல்லியிருக்காங்க. எல்லாவற்றிற்கும் காவலாய் இருக்கக்கூடிய காவலரே, உமக்கு வணக்கம். முதல்ல இந்த மணிக்கதவை தாழ் திறவுங்கள். எதற்காக திறக்கணும் அப்படின்னு காவலர் கேட்பார் இல்லையா? அதற்கான காரணத்தை அடுத்த வரிகளில் பதிவு செய்துள்ளார் பாருங்க. ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். ஆயர் சிறுமியராகிய எங்களுக்கு நேற்றைக்கு கண்ணன் சிறிய அளவிலான ஒலி எழுப்பக்கூடிய வாத்தியத்தை தருவதாக முன்னமே சொல்லியிருந்தார். அதை பெறுவதற்காக நாங்கள் வந்துள்ளோம். ஆயர்பாடி சிறுமியராகிய எங்களுக்கு கதவை திறந்து விடு என்று சொல்கின்றார். அடுத்த வரிகளில் என்ன சொல்லி நிறைவு செய்கிறாருன்னு பார்ப்போம். தூயோமாய் வந்தோம் துயில் எழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். சரி, வாசலில் வந்து நிற்கின்றார்களே, நீங்கள் தூய்மையாக இருக்கின்றீர்களா, பூஜைக்கு தயாராக இருக்கின்றீர்களா, வழிபாட்டிற்கு தயாரா அப்படின்னு யோசிக்காதீங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக தான் வந்திருக்கோம். நாங்கள் அவர் எங்கள் மனதில் வரித்து கொண்டு வந்திருக்கிறோம். கதவை திறக்க மாட்டேன் என்று சொல்லிவிடாதே, வாயில் காப்பானே, நல்ல வார்த்தைகளை சொல்லி கதவை திறக்கவும் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தை நிறைவு செய்கின்றார்.
இன்று நாம் 16ஆம் பாசுரத்தை அனுபவிச்சோம். நாளை அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.